Hi everyone, welcome to Annai Nursery Garden Mannargudi. நம்ம வீடியோ சோஷியல் மீடியாவில் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து ஒட்டு மாங்காய் செடிங்க. ஒரு சில ஏரியாவில் ஒட்டு மாங்காய் மாங்காய், ஒரு சில ஏரியாவில் கிளிமுக்கும்பாங்க, கலெக்டரும்பாங்க, பெங்களூர் ஆம்பாங்க. எல்லாமே அந்த ஒட்டு மாங்காய் தான் குறிக்கும். எல்லாமே ஒட்டு செடிங்க, அதாவது உயிரிய ஒட்டு ரகம், கிராஃப்டிங் பிளான்ட் தான். நீங்கள் நடவு செஞ்சதுலேருந்து ஒரு 2 இயர்ஸில் காய்க்கும். இந்த மாதிரி சின்ன பிளான்ட்டும் இருக்குது, அதுக்கு அடுத்த சைஸ் மீடியம் சைஸும் இருக்குது, அந்த மாதிரி பெரிய சைஸும் இருக்குது. பெரிய சைஸ்னால் நீங்கள் வர சீசனுக்கே காய்க்க விடலாம். மற்ற 2 சைஸ் மட்டும் ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் காய்க்க விட்டால் பெட்டர். அப்புறம் காய் வந்தால் செடியோட வளர்ச்சி உங்களுக்கு தடைப்படும். அதனால தான் சொல்கிறேன். காய்க்கும் சரி பழத்துக்கும் சரி நல்லாயிருக்கும். வீட்டுக்கு நடுறதா இருந்தாலும் சரி தோட்டத்துக்கு நடுறதா இருந்தாலும் சரி நல்ல ஒரு வெரைட்டிங்க. நல்ல சதைப்பத்து அதிகமாக உள்ள மாங்காய் செடி தான் அது. அந்த மாங்காயில் சதைப்பத்து அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. எல்லா ஏரியாலையுமே நல்லா வளரும் உங்களுக்கு. எல்லா ஏரியாலும் நல்லா காய்க்கும். இந்த ஏரியாவில் வளராது, இப்படி வளராது அப்படின்லாம் கிடையாது. கடல் மண்ணில் கூட சூப்பராக வளரும். மாங்கன்று கடல் மண்ணில் நல்லா வளரும். நல்ல வெரைட்டிங்க. உங்களுக்கு வேணும்னா நம்ம நம்பர் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் வீடியோவிலேயே. வேணுன்னா கான்டாக்ட் பண்ணி வாங்கிங்க. தீபாவளிக்கு அப்புறம் தான் பார்சல் சர்வீஸில் போட முடியும். இப்போதைக்கு பூவெல்லாம் இருக்காதுங்க. அதே மாதிரி இது வந்து முன்னாடி உள்ள வீடியோ, அதனால் பூவெல்லாம் இருக்கும். இப்போதைக்கு பூ இல்லாமல் இருக்கும். சீசன் கிடையாதுல்ல உங்களுக்கு. இப்போதைக்கு பூவெல்லாம் இருக்காது. இந்த பூவெல்லாம் கிள்ளி விட்டுறணும். பூவெல்லாம் வச்சுக்கூடாது. பூவெல்லாம் கிள்ளி விட்டு ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் காய்க்க விட்டிங்கன்னா செடி நல்லா காய்க்கும். பழத்துக்கும் சரி காய்க்கும் சரி நல்ல ஒரு சூப்பரான ரகம். வேணுன்னா நம்ம நர்சரியை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you friends.